விஎஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி பொதுத்தமிழ் பகுதியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய பாரதிதாசன் அவர்கள் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பாரதிதாசன் பற்றி சமச்சீர் புக்கில் என்ன மாதிரி கண்டென்ட் கொடுத்துருக்காங்கன்றத பார்த்தலாம். அண்ட் அதோடு சேர்த்து ப்ரீவியஸ் இயரில் வந்து என்ன மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்டிருக்கேன் அனாலிசிஸும் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த வீடியோ வந்து நீங்கள் பார்க்குறப்போ வந்து ஜஸ்ட் வந்து இதில் ஹைலைட் பண்ணிக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எல்லாமே வந்து ஜஸ்ட் நீங்களும் வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த ஸ்லைட்லேருந்து நம்ம நோட் பண்ணக்கூடிய பாயிண்ட் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவருடைய நூல்கள் பேர் நம்ம கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாமே நோட் பண்ணிக்கோங்க. பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, இசை அமுது, இருண்ட வீடு, குடும்ப விளக்கு, கண்ணகி புரட்சி காப்பியம். ஸோ இந்த நூல்களோட ஆசிரியர் வந்து யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா அது வந்து பாரதிதாசன். ஸோ இதை வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து வந்துன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட், இவர் எழுதிய பிசிராந்தையர் என்னும் நாடக நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டது. ஸோ ஃபஸ்ட்டு வந்துன்னா பிசிராந்தையர்ன்றது வந்து யார் எழுதப்பட்ட நூல் அப்படின்னா வந்து பாரதிதாசன் அவர்கள் எழுதின நூல். ஸோ இது என்ன மாதிரியான நூல் அப்படின்னா ஒரு நாடக நூல். ஸோ இதுக்கு என்ன விருது வழங்கப்பட்டது அப்படின்னா சாகித்ய அகாடமி. ஸோ டிஎன்பிஎஸ்சியில் வந்து ரொம்ப ரிப்பீட்டடாக கேட்ட கொஸ்டின் வந்து இந்த ஒரு பாயிண்ட். ஸோ இது வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பாருங்கள். ஸோ இதில் வந்து அவருடைய நூல்கள் எல்லாமே பேர் கொடுத்துருக்கோம். ஸோ இது எல்லாமே ஒன்ஸ் வந்து ரீட் பண்ணிக்கோங்க. குடும்ப விளக்கு, பாண்டியன் பரிசும், சேர தாண்டவம், இருண்ட வீடும், தமிழச்சியின் கத்தி, பிசிராந்தையர், குறிஞ்சித்திட்டு, அழகின் சிரிப்பு, இளைஞர் இலக்கியம், தமிழ் இயக்கம், திருக்குறள் உரை. ஸோ இதே நூல்கள் தான் இங்கே கீழே நமக்கு வந்து ரிப்பீட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இது வந்து ஜஸ்ட்டு வந்து என்னென்ன நூல்கள் அப்படின்றத வந்து கோத்ரூ பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பாருங்கள், பாரதிதாசனின் இயற்பெயர் வந்துன்னா கனக சுப்புரத்தினம். இவர் பாரதியின் க பாரதியின் கவிதை மீது கொண்ட ஈர்ப்பினால் பாரதிதாசன் என்று தம் பெயரை மாற்றிக்கொண்டார். அடுத்து பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, இருண்ட வீடு, குடும்ப விளக்கு, தமிழ் இயக்கம் உள்ளிட்டவை இவரது படைப்புகள். ஸோ இதுவும் வந்து ஜஸ்ட் நோட் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் டைம் நம்ம ஆல்ரெடி பார்த்ததான் இவருடைய பிசிராந்தையர் நாடக நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டுள்ளது. ஸோ அடுத்து பாருங்க, வடமொழியில் எழுதப்பட்ட பில்கானியம் என்னும் காவியத்தை தழுவி தமிழில் பாரதிதாசனால் ஆயிரத்தி முப்பத்தேழில் எழுதப்பட்டது தான் புரட்சி கவி. ஸோ இப்போ இந்த புரட்சி கவி அப்படின்றது வந்து எந்த நூலை பேஸ் பண்ணி அப்படின்னா வடமொழியில் எழுதப்பட்ட பில்கானியம் அப்படின்றது. ஸோ இது எந்த ஆண்டு வந்து எழுதியிருப்பாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு பாரதிதாசனால் எழுதப்பட்டிருக்கும். ஸோ அடுத்த பாயிண்ட் வந்துன்னா பாரதியின் மீது கொண்ட பற்றின் காரணமாக கனக சுப்புரத்தினம் என்னும் தம் பெயரை பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டார். ஸோ அடுத்து இவருடைய சிறப்பு பெயர் வந்து என்னென்னா புரட்சி கவிஞர், அடுத்து வந்து பாவேந்தர். ஸோ இது ரெண்டுமே வந்து யாரை குறிக்கும் அப்படின்னா பாரதிதாசன் அவர்களே. அடுத்து பிரெஞ்சு மொழியில் அமைந்த தொழிலாளர் சட்டத்தை தமிழ் வடிவில் தந்தவர் யார் அப்படின்னு நம்ம கேட்கலாம். ஸோ அதுக்கு ஆன்சர் வந்து என்னன்னா பாரதிதாசன். ஸோ அடுத்து வந்து அவருடைய நூல்கள் வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். ஸோ இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா குடும்ப விளக்கு, பாண்டியன் பரிசும், இருண்ட வீடு, சேர தாண்டவம். ஸோ அடுத்து வந்து இவர் நடத்திய இலக்கிய இதழ் எது அப்படின்னா குயில். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ குயில் அப்படின்ற இதழ் வந்து யாரோட தொடர்புடையது அப்படின்னா பாரதிதாசன் அவர்களுடையது. அடுத்து பாருங்க, இவருடைய பிசிராந்தையர் என்னும் நாடக நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டது. ஸோ நெக்ஸ்ட் பாயிண்ட் ரொம்ப முக்கியமானது, வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே என்ற இவரின் தமிழ் வாழ்த்து பாடலை புதுவை அரசு தனது தமிழ்தாய் வாழ்த்தாக ஏற்றுக்கொண்டது. ஸோ இதை வந்து எந்த வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே என்ற தமிழ் வாழ்த்து பாடலும் எந்த அரசு தமிழ்தாய் வாழ்த்தா வந்து ஏற்றுக்கொண்டுச்சு அப்படின்னா வந்து புதுவை அரசு. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அடுத்து பாருங்க, தமிழக அரசு இவருடைய பெயரால் திருச்சியில் ஒரு பல்கலைக்கழகத்தை நிறுவியுள்ளது. ஓகே, ஸோ இந்த ஸ்லைட்லேருந்து நீங்கள் இம்பார்ட்டன்ட் நோட் பண்ணக்கூடிய பாயிண்ட் வந்துன்னா பில்கனியம் என்ற வடமொழியில் பேஸ் பண்ணி எழுதப்பட்ட தமிழ் நூல் தான் வந்துன்னா புரட்சி கவி. ஸோ அடுத்து வந்து இவர் வந்து பாரதி மேல் கொண்ட பற்றினால் தன்னுடைய இயற்பெயரை வந்து பாரதிதாசன் சொல்லிட்டு மாற்றிக்கொண்டிருப்பார். அடுத்து இவருடைய சிறப்பு பெயர் வந்து புரட்சி கவிஞர் பாவேந்தர். ஸோ குயில் என்னும் இதழை நடத்தியவர் யார்? பாரதிதாசன் அவர்கள். அடுத்து வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே வந்து எந்த அரசு தன்னுடைய தமிழ்தாய் வாழ்த்தாய் ஏற்றுக்கொண்டது அப்படின்னா புதுவை அரசும். அடுத்து திருச்சியில் வந்து இவருக்கு வந்து ஒரு பல்கலைக்கழகம் இருக்குது அப்படின்றத சொல்லியிருக்காங்க இவருடைய பெயர்லாம். ஸோ அடுத்து பாருங்கள். ஸோ அடுத்து வந்து என்ன மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, இவருடைய பாடல் வரிகள் கொடுத்து இந்த பாடல் வரிகளை வந்து பாடியவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்போம். ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட் இருக்குது, இது மூணுமே வந்து பார்த்துக்கோங்க. தேனோக்கும் செந்தமிழே நீ கனி நான் கிளி வேறென்ன வேண்டும் இனி. ஓகே, ஸோ இது வந்து ஒரு செட் ஆஃப்ல என தமிழ் உணர்வும் எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே என இன உணர்வும். ஸோ இந்த ரெண்டு லைன். அடுத்து பாருங்க, உறுதி உறுதி ஒன்றே சமூகம் என்று என்னார்க்கு இறுதி இறுதி என சமுதாய உணவும் மிக மிக கொலப்பாடிய புரட்சி கவிஞர் பாவேந்தர் பாரதிதாசன் ஆவார். ஸோ இந்த மூணு வரிகளுமே பார்த்துக்கோங்க. ஸோ இது எல்லாமே யாருடைய பாடல் வரிகள் அப்படின்னு கேட்டாங்கன்னா பாரதிதாசன் அவர்கள். ஸோ இப்போ கொஸ்டின் பாருங்க, பாவேந்தர் பாரதிதாசன் பாடியது. ஸோ இப்போ தான் நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம், தேனோக்கும் செந்தமிழே நீ கனி நான் கிளி. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி. ஸோ இந்த வரிகள் தான் வந்துன்னா பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் பாடியது. ஸோ ஆப்ஷன் பி தான் வந்து கரெக்டான ஆன்சர். ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டே. ஸோ இந்த லைன் இப்போ நம்ம ப்ரீவியஸ் லைனில் பார்த்தோம். ஸோ இதை பாடியதும் வந்து யார் தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் அவர்கள். ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள். ஸோ நம்ம ஆல்ரெடி வந்துன்னா பாரதிதாசன் அவருடைய நூல்கள் வந்து எல்லாமே பார்த்துட்டோம். ஸோ அதில் இல்லாமல் இங்கே எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்க நூல்களை மட்டும் ஜஸ்ட்டு வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஸோ கண்ணகி புரட்சி காப்பியம், பிசிராந்தையர், தமிழ் இயக்கம், குடும்ப விளக்கு, இருண்ட வீடு, அழகின் சிரிப்பும், எதிர்பாராத முத்தம், கதர் ராட்டின பாட்டு, சஞ்சீவி பர்வதத்தின் சாரல், பாண்டியன் பரிசு, முதியோர் காதல், குறிஞ்சி திட்டு திரட்டு, படித்த பெண்கள், இசை அமுது, மணிமேகலை வெண்பா, இளைஞர் இலக்கியம். ஸோ இது எல்லாமே யாரோட நூல்கள் அப்படின்னா பாரதிதாசன் அவர்கள். ஸோ இதையுமே வந்து ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. அடுத்து இவருடைய சிறப்பு பேர் நம்ம வந்து ஆல்ரெடி என்ன பார்த்தோம், புரட்சி கவிஞர், பாவேந்தர், புதுமை கவிஞர். ஸோ இது எல்லாமே வந்து யாரை ரெஃபர் பண்ணோம் அப்படின்னா பாரதிதாசன் அவர்கள். ஸோ அடுத்து பாருங்க, பாரதிதாசன் இயற்றிய நாடக நூல் எது அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதுதான் வந்துன்னா பிசிராந்தையர். ஸோ நான் ஆல்ரெடி பார்த்தோம். ஸோ பிசிராந்தையர்ன்றது வந்து ஒரு நாடக நூல். ஸோ இது வந்து யார் எழுதியிருப்பா அப்படின்னா பாரதிதாசன் அவர்கள். ஸோ இந்த நூலுக்கு தான் வந்து அவருக்கு சாகித்ய அகாடமி விருதும் வந்து வழங்கப்பட்டிருந்தது. ஸோ அடுத்து எப்படி கேட்டிருக்காங்க பாருங்க, பாவேந்தர் பாரதிதாசனால் எழுதப்பட்ட சாகித்ய அகாடமி பெற்ற நாடக நூல் எது அப்படின்னா பிசிராந்தையர். ஸோ ஆப்ஷன் டி தான் வந்து கரெக்டான ஆன்சர்.
ஸோ அடுத்து பாருங்க, சாகித்ய அகாடமி அகாடமி விருது பெற்ற நாடக நூல் எது? பிசிராந்தையர் நாடகம். ஓகே, ஸோ ஆப்ஷன் பி தான் வந்து கரெக்டான ஆன்சர். பாரதிதாசன் எழுதிய பிசிராந்தையர் என்னும் நூல் வந்து கவிதையா, உரைநடையா, சிறுகதையா, நாடகமான்னு கேட்டிருக்காங்க. நாடகம். So option D. So நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த கொஸ்டின் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பிசிராந்தையர் அப்படின்றது ஒரு நாடக நூல். அதுக்கு வந்து சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டது. இந்த நூலை எழுதியவர் யார் அப்படின்னா பாரதிதாசன் அவர்கள். ஸோ அடுத்து பாருங்க, பொதுமறையான திருக்குறளில் இல்லாதது இல்லை என்று திருக்குறளை போற்றி புகழ்ந்தவர் யாருன்னா பாரதிதாசன். ஸோ இந்த கொஸ்டினே வந்து நமக்கு வந்து ரிப்பீட்டடாக வந்து கேட்டிருக்காங்க. ஸோ நோட் பண்ணிக்கோங்க. பொதுமறையான திருக்குறளில் இல்லாதது இல்லை என்று திருக்குறளை போற்றி புகழ்ந்தவர் யார்? பாரதிதாசன் அவர்கள். ஸோ அடுத்து பாருங்க, பெண் எனில் பேதை என்ற எண்ணம் இந்த நாட்டில் இருக்கும் வரைக்கும் உருப்படல் என்பது சரிப்படாது. இந்த பாடல் வரிகளை வந்து பாடியவர் யார் அப்படின்னா பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள். ஸோ கொஸ்டின் எப்படி கேட்டிருக்காங்கன்னு பாருங்க. பெண் எனில் பேதை என்ற எண்ணம் இந்த நாட்டில் இருக்கும் வரைக்கும் உருப்படல் என்பது சரிப்படாது என பாடியவர் ஆப்ஷன் சி பாரதிதாசன். ஸோ அடுத்து பாருங்க, கல்வி இல்லாத பெண்கள் களர் நிலம், அந்நிலத்தில் புல் விளைந்திடலாம், நல்ல புதல்வர்கள் விளைதல் இல்லை. கல்வியை உடைய பெண்கள் திருந்திய கழனி அங்கே, நல்லறிவு உடைய மக்கள் விளைவது நவில நவிலவோ நான். ஸோ இந்த பாடலை வந்து பாடியவர் வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் அவர்கள். ஸோ கொஸ்டின் எப்படி கேட்டிருக்காங்க பாருங்க. கல்வி இல்லாத பெண்கள் கலர் நிலம் என்றவர் யார் அப்படின்னா பாரதிதாசன். ஸோ ஆப்ஷன் சி தான் வந்து கரெக்டான ஆன்சர். ஸோ அடுத்து பாருங்க, செந்தமிழை செழுந்தமிழாக காண ஆர்வம் கொண்ட கவிஞர் யாருன்னா பாரதிதாசன் அவர்கள். So option B. So next பாருங்க, புரை தீர்ந்த வாழ்வினிலை அழைத்து சொல்லாததில்லை பொதுமறையான திருக்குறள். ஸோ இதே மாதிரி தான் நம்ம ஒரு கொஸ்டினில் பார்த்து பொதுமறையான பொதுமறையான திருக்குறள் இல்லாதது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை வந்து யார் பாடிப்பானா பாரதிதாசன். ஸோ அதே மாதிரி தான் இங்கேயும் வந்து கேட்டிருக்காங்க. புரை தீர்ந்த வாழ்வினிலை அழைத்து சொல்லாததில்லை பொதுமறையான திருக்குறளில். ஸோ என திருக்குறளை போற்றியவர் யார் அப்படின்னா ஆப்ஷன் சி பாரதிதாசன் அவர்கள். ஸோ அடுத்து இந்த ஸ்லைட் பாருங்க. வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என்று கூறியவர் யார் அப்படின்னா பாரதிதாசன். இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என்று கூறியவர் பாரதிதாசன். ஸோ இப்போ கொஸ்டின் பார்க்கலாம். திருக்குறளின் பெருமைகளை பற்றி இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என புகழ்ந்து பாடியவர் பாரதிதாசன். ஸோ ஆப்ஷன் பி தான் வந்து கரெக்டான ஆன்சர். ஸோ அடுத்து பாருங்க, வள்ளுவனை பெற்றதால் பெற்றதை புகழ் வையகமே என பாடியவர் வந்து யாருன்னா பாரதிதாசன். ஸோ இது ரெண்டு லைனுமே வந்து ஒன்ஸ் வந்து கோத்ரூ பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பாருங்க, நமக்கு வந்து இங்கே பட்டியலில் ஒன்று வந்து சிறப்பு அடைமொழி பேர் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து நம்ம பேரோட வந்து மேட்ச் பண்ணணும். ஸோ இதில் வந்து தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதேவ் அப்படின்றது யாரை குறிக்கும்னா பாரதிதாசன் அவர்கள். ஸோ ஆப்ஷன் பி தான் உனக்கு நமக்கு த்ரீல ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ரிமைனிங் இது நம்ம மேட்ச் பண்ணிடலாம். தமிழ்நாட்டின் மாப்பாசன்றது புதுமை பித்தன், தமிழ்நாட்டின் வால்டர் ஸ்காட்ன்றது கல்கி, தமிழ்நாட்டின் ஜேன் அஸ்டின்றது அனுத்தமா. ஓகே, ஸோ இதுவுமே வந்து ஒன்ஸ் வந்து நோட் பண்ணிக்கோங்க.
ஸோ இதே தான் நமக்கு திருப்பி இன்னொரு கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதேவ்ன்றது வந்து யாருன்னா பாரதிதாசன். ஸோ ஆப்ஷன் பி வந்து ஒன். ஸோ அப்படி மேட்ச் பண்ணிங்கன்னா நமக்கு ஒரு ஆப்ஷன் தான் இருக்குது. ஸோ ரிமைனிங்கும் ஜஸ்ட்டு வந்து கோத்ரூ பண்ணிக்கலாம். புரைத்தீர் நல்லறம் போற்ற கேண்பின் சீத்தலை சாத்தனார், என் கடன் பணி செய்தே கிடப்பதே திருநாவுக்கரசர், அணுவை தொலைத்து கடலை புகட்டி ஔவையார். ஓகே, ஸோ இதில் நம்ம முக்கியமாக பார்த்தோன்னா தமிழ்நாட்டின் ரசூல் கம்சதேவ் அப்படின்றது வந்து யாரை குறிக்குன்னா பாரதிதாசன் அவர்கள். ஸோ அடுத்து பாருங்க, கண்ணல் பொருள் தரும் தமிழே நீ ஒரு பூக்காடு நானோர் தும்பி என்று தமிழன் மீது காதல் கொண்டு பாடிய கவிஞர். ஸோ இந்த ரெண்டு லைன் வந்து யாரோட வரிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன் அவர்கள். ஸோ அவருடைய இயற்பெயரை நமக்கு இங்கே ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க Subburathinam. So option B. So அதே கொஸ்டின் தான் நமக்கு இன்னொரு தடவையும் வந்து ரிப்பீட்டடாக வந்து கேட்டிருக்காங்க. கண்ணல் பொருள் தரும் தமிழே நீ ஒரு பூக்காடு நானோர் தும்பி என்று தமிழ் காதல் கொண்டு வாழ்ந்தவர் யார்? பாரதிதாசன் அவர்கள். Option D. Kurinjithittu. So இது நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்தோம். குறிஞ்சித்திட்டு நூலை வந்து ஏற்றவர் யார் அப்படின்னா ஆப்ஷன் பி பாரதிதாசன் அவர்கள். ஸோ நெக்ஸ்ட் பாருங்க, பாரதிதாசன் நூல்களில் பொருந்தாத நூல் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. குடும்ப விளக்கு, இருண்ட வீடு, பாண்டியன் பரிசு. ஸோ இது மூணுமே வந்து பாரதிதாசன் அவர்கள் இயற்றிய நூல். இதில் கல்லோ காவியமோன்றதான் வந்து இவர் எழுதாத நூல். ஸோ ஆப்ஷன் டி தான் வந்து இதற்கான விடை. ஸோ அடுத்து பாருங்கள், ஸோ நூல் நம்ம ஆசிரியரோட வந்து பொருத்தணும். ஸோ தமிழ் ஏக்கம் அப்படின்ற நூல் தான் வந்து நம்ம யாருன்னு பார்த்தோன்னா பாரதிதாசன் அவர்கள்னு பார்த்தோம். ஸோ த்ரீல ஸ்டார்ட் ஆகிற ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி. ஸோ ரிமைனிங்கும் வந்து நம்ம கோத்ரூ பண்ணலாம். சீட்டு கவின்றது வந்து பாரதியார், சேக்கிழார் பிள்ளை தமிழ் வந்து மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை, சூளாமணின்றது வந்து தோலா Mozhithevan. Okay, so option C three one four two தான் கரெக்டான ஆன்சர். ஸோ அடுத்து பாருங்க, குயில் பாட்டு வந்துன்னா பாரதியார், அழகின் சிரிப்பு நம்ம இதில் படித்தோம் பாரதிதாசன் சொல்லிட்டு, துறைமுகம் வந்து சுரதா, பால்வீதி வந்து அப்துல் ரஹ்மான். ஸோ இதில் நம்ம படிக்கிறது வந்துன்னா அழகின் சிரிப்பு பாரதிதாசனோட நூல்கள். ஸோ மேட்ச் பண்ணுங்க அப்படின்னா option A three four two one தான் வந்து கரெக்டான ஆன்சர். ஸோ அடுத்து பாருங்கள், பொருந்தாத இணையை கண்டறிக அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து புரட்சிக்குன்றது நம்ம யார் எழுதின நூல் அப்படின்னு பார்த்தோன்னா பாரதிதாசன் அவர்கள். ஸோ இந்த கொஸ்டினில் வந்து எது வந்து தப்பாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பொதுவுடைமை புதுமை பித்தன். ஸோ இதுதான் வந்து நமக்கு பொருந்தாத இணை. ஸோ அடுத்து பாருங்க, இருட்டறையில் உள்ளதடா உலகம் என தொடங்கும் பாடலை பாடியவர் யார்? பாரதிதாசன் அவர்கள். ஸோ இருட்டறையில் உள்ளதடா உலகம், ஆப்ஷன் பி பாரதிதாசன். ஸோ நம்ம ப்ரீவியஸ்லேயுமே வந்து நிறையா லைன்ஸ் பார்த்தோம். ஸோ அந்த பாடல் வரிகள் எல்லாமே வந்து நீங்கள் ஒரே நீங்கள் வந்து பேஜில் வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு வந்து ரிவைஸ் பண்ணுறப்போ ஈஸியாக இருக்கும். ஸோ அடுத்து பாருங்க, பொருத்தமான விடையை தேர்வு செய்க. தெள்ளு தமிழ்நாடு சின்னஞ்சிறிய இரண்டடிகள் திருக்குறள் குறித்து இப்படி கூறியவர் யார் அப்படின்னா பாரதிதாசன். ஸோ இதுவும் வந்து நோட் பண்ணிக்கோங்க.
ஸோ அடுத்து பாருங்க, தொண்டு செய்து பழுத்த பழம் தூயதடி மார்பில் விழும் இப்பாடல் அடிகள் யார் யாரை பற்றி பாடியது? ஸோ இது பாடல் வரிகளை பாடியவர் வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரதிதாசன். யாரை பற்றி அப்படின்னா பெரியாரை பற்றி பாடியது. ஸோ இந்த ரெண்டு லைன் ஃபஸ்ட்டு தொண்டு செய்த பழுத்த பழம் அப்படின்றது வந்து யார் பாடியிருப்பார் அப்படின்னா பாரதிதாசன். யாரை பற்றி பாடியதுன்னா பெரியாரை பற்றி பாடியது. ஸோ நோட் பண்ணிக்கோங்க, ஆப்ஷன் பி தான் வந்து இதற்கான ஆன்சர். ஸோ அடுத்து பாருங்கள், நமக்கு வந்து மேட்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து நம்ம பாரதிதாசன் அப்படின்ற வார்த்தையை வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், குறிஞ்சித்திட்டு. ஸோ லாஸ்ட் ஆப்ஷன் வந்து நமக்கு டூவில் முடியணும். ஸோ அப்படி நமக்கு இருக்கிற ஒரே ஆப்ஷன் வந்து பி. ஸோ ரிமைனிங் நம்ம மேட்ச் பண்ணிடலாம். பெருஞ்சித்திரனார் வந்து கனிச்சாறு, சுரதா வந்து தேன்மலை, முடியரசன் வந்து காவிய பாவை. ஸோ பாரதிதாசன் வந்து குறிஞ்சித்திட்டு. ஸோ கரெக்டான answer option B three four one two. So அடுத்து பாருங்கள், நம்ம குயில் குயில் நம்ம புக்லேயே வந்து பார்த்தோம். குயில் என்ற இதழை நடத்தியவர் வந்து யார் அப்படின்னா பாரதிதாசன் அவர்கள். ஸோ அடுத்து பாருங்கள், பாரதிதாசனிடம் தொடக்க கல்வி பயின்றவர் யாருன்னா வாணிதாசன். ஸோ இந்த பண்ண நம்ம இப்போ தான் வந்து பார்க்குறோம். ஸோ நோட் பண்ணிக்கோங்க, பாரதிதாசனிடம் தொடக்க கல்வி பயின்றவர் வந்து வாணிதாசன். ஸோ அடுத்து பாருங்க, பாரதிதாசன் அழகின் சிரிப்பின் நூலை பின்பற்றி வாணிதாசன் இயற்றிய நூல் எது அப்படின்னு சொல்லுவோம். ஸோ பாரதிதாசனோட தொடக்க கல்வி பயின்றவர் தான் வந்து யாருன்னா வாணிதாசன் அவர்கள். இப்போ பாரதிதாசன் எழுதிய அழகின் சிரிப்ப நூலை பேஸ் பண்ணி வாணிதாசன் அவர்கள் என்ன நூலை இயற்றியிருக்காங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அது என்ன நூல் அப்படின்னா எழிலோவியம். ஸோ ஆப்ஷன் டி தான் வந்து இதற்கான விடை. ஸோ அடுத்து பாருங்க, எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள எல்லாரும் நானிட வேண்டும். இந்த வரிகள் வந்து பாரதிதாசன் அவர்கள் வந்து பாடிப்பாங்க. இவன் நமக்கு ப்ரீவியஸில் எப்படி கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு பாருங்க. எளிமையினால் ஒரு தமிழன் படிப்பில்லை என்றால் இங்குள்ள எல்லாரும் நானிடவும் வேண்டும் என பாடியவர் Bharathidasan, option A. So next question பாருங்க. ஸோ இதில் வந்து பாரதிதாசன் வந்து அவர் பாடினது வந்து எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உயிரை உணர்வை வளர்ப்பதே தமிழே. ஸோ இதான் வந்துன்னா பாரதிதாசனோட தொடர்புடைய தொடர். அடுத்து உடம்பை வளைத்தேன் உயிர் வளர்த்தேன்றது திருமூலர். தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவைதேறும் சிலப்பதிகாரம் கவிமணி. உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் திருவள்ளுவர். ஸோ மேட்ச் பண்ணிங்கன்னா option A two one four three. இதில் பாரதிதாசனோட தொடர்புடைய தொடர் வந்துன்னா உயிரை உணர்வை வளர்ப்பதே தமிழே. அடுத்து பாருங்க, தொண்டு செய் தமிழுக்கு துறை தோற்று தோற்றடி துடித்தெழுந்தே என்று தமிழர்களை தட்டி எழுப்பியவர் வந்து யாருன்னா பாரதிதாசன். ஸோ இந்த லைன் வந்து கோத்ரூ பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து யார் வந்து பாடிப்பாங்க அப்படின்னா பாரதிதாசன் அவர்கள். ஸோ அடுத்து பாருங்க, வாழ்வினிற் செம்மையை செய்பவள் நீயே என்ற பாடலை தமிழ் வாழ்த்தாக ஏற்றுக்கொண்டுள்ள அரசும். இது வந்து நம்ம சமச்சீர் புக்லேயே வந்து நமக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ அது வந்துன்னா புதுவை அரசு, ஆப்ஷன் பி. ஸோ அடுத்து பாருங்க, உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு என்ற கொள்கையை உயிர் மூச்சாய் பெற்றவர் பாரதிதாசன் அவர்கள், ஆப்ஷன் பி.
ஸோ அடுத்து பாருங்க, தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை, இது யார் கூற்று? பாரதிதாசன் அவர்கள். தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவது இல்லை, இது யாருடைய கூற்று அப்படின்னா பாரதிதாசன். பாரதிதாசன் எச் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுனா புரட்சி கவிஞர். இன்னும் நம்ம என்ன பார்த்தோம்? பாவேந்தர். ஸோ நோட் பண்ணிக்கோங்க, புரட்சி கவிஞர் அப்படின்றத வந்து பாரதிதாசன் அவர்களுடைய சிறப்பு பெயர். சூரிய ஒளி பெறாத செடியும் பகுத்தறிவு ஒளி பெறாத சமுதாயமும் வளர்ச்சி அடையாது என உணர்ந்தவர் யார்? பாரதிதாசன் அவர்கள். பொருந்தாத இணையினை காண்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இணையில்லா முப்பாலுக்கு இந்நிலத்தே என்ற பாடி வந்து பாரதிதாசன் தான். ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து நமக்கு கரெக்டு. இப்போ இதில் வந்து எது நமக்கு தவறாக இருக்குது அப்படின்னா ஆப்ஷன் டி, அழுது அடியடைந்த அன்பர் திருமூலர், இதுதான் வந்து நமக்குன்னா பொருந்தாத இணை. கீழுள்ள பாரதிதாசன் நூல் பட்டியலில் பொருந்தாத நூல் இது அப்படின்னு கேட்டிருக்காங்க. குடும்ப விளக்கு, பாண்டியன் பரிசு, குறிஞ்சி திட்டு, இது மூணுமே வந்து பாரதிதாசன் அவர்கள் எழுதிய நூல். ஸோ இதில் தேன்மொழி அப்படின்றதான் வந்து நமக்கு ஆட்மேன் அவுட்டாக இருக்கும். ஸோ இதுதான் வந்து பாரதிதாசன் நூல் பட்டியலில் பொருந்தாத நூல். ஸோ அடுத்து பாருங்க, கீழ்காணும் நூல்களில் பாரதிதாசன் எழுதப்படாத நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. இசை அமுது, கண்ணகி புரட்சி காப்பியம், தமிழ் இயக்கம். ஸோ இது எல்லாமே வந்து பாரதிதாசன் அவர்களுடைய நூல். சில அவர் எழுதாத நூல் அப்படின்னா தமிழ் பசம். ஸோ நான் ஆல்ரெடி முன்னாடி ஸ்லைட்டில் வந்து அவர் எழுதின நூல்கள் மேஜர் எல்லாமே நம்ம கொடுத்துருப்பேன். ஸோ அது எல்லாமே நூல்கள்னு போட்டு நீங்கள் வந்து ஜஸ்ட் வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்து பாருங்க, திங்களோடும் செழும்பருதி தன்னோடும் விண்ணோடும் முடுக்களோடும் மங்கடல் இவற்றோடும் பிறந்த தமிழுடன் பிறந்தோம் நாங்கள் என தமிழன் பழஞ்சிறப்பினை பெருமிதம் பொங்க பாடியவர் கவிஞர் பாரதிதாசன் அவர்கள். ஸோ இந்த ரெண்டு லைன் வந்து யார் பாடினது அப்படின்னு கேட்டாங்கன்னா பாரதிதாசன் அவர்கள். ஸோ அடுத்து பாருங்கள், மணிமேகலை வெண்பாவின் ஆசிரியர். ஸோ இதுவுமே வந்து நான் நூல்களில் கொடுத்துருக்கப்போ வந்து ஜஸ்ட் சொல்லியிருப்பேன். ஸோ இந்த நூலோட ஆசிரியர் வந்து யார் அப்படின்னா பாரதிதாசன் அவர்கள். ஸோ ஆல் தான் வியூ. ஸோ இதில் வந்து நம்ம பாரதிதாசன் பற்றின புக்கில் என்ன கண்டென்ட் கொடுத்துருக்காங்க ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் அனாலிசிஸ் பார்த்துருப்போம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு ஏதாவது சஜஷன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Until then, bye bye, take care.